மா ரஅய்து அஹதன் அஷ்பஹன் நாசி மினன் நபிய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினல் ஃபாத்திமா. நபியோடு ஒத்து ஒருத்தரை நாங்கள் பார்த்திருக்கிறோம் என்று சொன்னால் அந்த அளவுக்கு பேச்சால், உடையால், நடையால் எல்லாம் ஃபாத்திமா ரலியல்லாஹு நபியோடு ஒத்து இருந்தார்கள் என்று ஹதீஸில் வருகிறது. எனவே ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் எவ்வளோ வார்த்தைகள் இந்த உம்மத்திற்கு சொல்லி இருக்கிறார்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், ஜனாசா எப்படி கொண்டு போறாங்கன்னு சொன்னா பெட்டியில வச்சு கொண்டு போறோம். பாத்திமா ரலியல்லாஹு மரணிக்கிற வரைக்கும் ஜனாசா எப்படி தெரியுமா போயிட்டு இருந்துச்சு? திறந்த மேனியாக, அதாவது ஒரு சும்மா ஒரு கட்டில்ல பாடி எடுத்துட்டு போவாங்க, உடம்பு எடுத்துட்டு போவாங்க, யார் வேணாலும் பார்க்கலாம். பாத்திமா ரலியல்லாஹு மரணிப்பதற்கு முன்னால் அழுகின்றார்கள், அழுகின்றார்கள். தேம்பி பக்கத்திலே செய்தா ஹஜ்ரத் அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய மனைவி இருக்கின்றார்கள். பாத்திமா நாயகி அழுவதை பார்த்து அஸ்மா ரலியல்லாஹு கேட்டாங்க, எதற்காக நீங்கள் இப்படி அழுகின்றீர்கள், மரணிக்க போகின்றீர்கள் என்ற ஒரு வருத்தத்திலா என்று கேட்கின்ற பொழுது, மரணத்தை நான் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கின்றேன், நான் மரணிக்க ஆசைப்படு மரணிப்பதை நான் வெறுப்பது கிடையாது. காரணம், பெருமானார் சொல்லிவிட்டார்கள், மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்பல்லாஹு லிகாஹு. யார் அல்லாஹ்வை சந்திக்க ஆசைப்படுவாரோ அல்லாஹ்வும் அவனை சந்திக்க ஆசைப்படுவான். ஒமன் கரிஹ லிகா அல்லாஹ் கரிஹ அல்லாஹு லிகாஹு. அல்லாஹ்வை சந்திப்பதற்கு பாலம் தான் மரணம். அல் மௌத்து ஜிஸ்ருன் யூசிலுல் ஹபீப இலல் ஹபீப். இந்த உலகத்திலிருந்து அந்த உலகத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மரணம் ஒன்று தான் ஒன்றே ஒரு வழி. நபி அவர்கள் சொல்லிவிட்டார்கள், இன்னக்கும் லன் லன் தரவு ரப்பக்கும், உங்கள் இறைவனை இந்த கண்ணால் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஹத்தா தமுத்து, நீங்கள் இந்த உலகத்தில் மரணித்தால் தான் அல்லாஹ்வை தரிசிக்க முடியும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் நல்லோர்கள் மரணத்தை இன்று ஓதப்பட்ட சூரத்துல ஆல இம்ரான்ல ஷஹீதுகளுடைய மரணங்கள், நல்லோர்களுடைய மரணங்கள் எப்படிப்பட்டது? அவர்கள் மரணிப்பதே கிடையாது. குர்ஆன் சொல்கிறது, பல் அஹ்யாஉன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன். அவர்கள் உயிரோடு இருப்பதை நீங்கள் நம்ப மாட்டேங்கின்றீர்களே, அவர்கள் உயிரோடு மட்டும் இல்லை, அவர்களுக்கு ரப்பின் புறத்திலிருந்து மறைமுகமான உணவுகள் வழங்கப்படுகிறது. குர்ஆன் சொல்கிறது, யுர்ஸகூன், அவர்களுக்கு ரிஸ்குகள் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், நபியுல்லாஹி ஹய்யுன் யுர்ஸகூன், அல்லாஹ்வுடைய நபி கபர்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவருக்கு ரிஸ்குகள் கிடைக்கிறது என்று வருகிறது. இன்று ஓதப்பட்ட சூரத்துல் ஆல இம்ரான்ல கூட அல்லாஹ், இன்னைக்கு நம்மலாம் குழந்தை பிறந்தா யாராவது ஒரு ஆலிம் சாவோ ஒரு ஹசரத்தை கூப்பிட்டு பேர் வைக்க கூப்பிடுகின்றோம். உண்மையிலேயே கூப்பிட வேண்டும். நல்லோர்களுடைய பெயர்கள், நல்லோர்கள் வைக்கக்கூடிய பெயர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் ஒரு மரியாதை இருக்கிறது. ஆனால் எல்லாருக்கும் யாருங்க அவர் பேர் வச்சார், இவருக்கு பேர் வச்சார், உலகத்தில் ஒரே ஒரு ஒரே ஒரு நபருக்கு மட்டும் அல்லாஹ் பெயர் வைத்தான். குர்ஆன் வேற யாருக்கும் நான் பெயர் வைக்கவில்லை என்று அல்லாஹ்வே சொல்லுகின்றான். லம் நஜ்அல் லஹு மின் கப்லு சமியா.
ஒருவருக்கு தான் நான் பெயர் வைத்திருக்கிறேன், வேறு யாருக்கும் நான் பெயர் வைக்கவில்லை. அது என்ன பெயர் தெரியுமா? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு பிறந்த ஹஜரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். பார்த்தீங்களா, அல்லாஹ் செலக்ட் பண்ணி கொடுத்த பேர். அப்ப யஹ்யானா என்னங்க? வாழ்றவன் அர்த்தம். யஹ்யானா என்னங்க? உயிரோடு இருக்கிறவர் அர்த்தம். வெட்டப்பட்டு தலையிலே சாராயம் குடிக்கப்பட்ட யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் அவர்கள் பிறப்பதற்கு முன்னாலே யஹ்யா என்று பெயர் வைத்து விட்டார் என்று சொன்னால், அவர்கள் வெட்டப்பட்டவர்கள் என்று நினைத்து விடாதீர்கள், மரணித்தவர்கள் என்று நினைத்து விடாதீர்கள். அவர்கள் வெட்டப்பட்டாலும் அவர்கள் வாழுகின்றார்கள் என்பதற்காகத்தான் அல்லாஹ் யஹ்யா என்று பெயர் வைத்தான். நான் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஹஜரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அழுகின்றார்கள். எதற்காக என்று கேட்கின்ற பொழுது, தோ ஜனாசாக்கள் எல்லாரும் பார்ப்பதை போல தூக்க தூக்கி செல்லப்படுகிறது, எல்லாரும் பார்க்கின்றார்களே, என் உடலை இதுவரை என் கணவரை தவிர யாரும் பார்த்தது கிடையாது. மரணித்து தூக்கிட்டு போகும்போது என்னுடைய ஜனாசாவை மற்ற ஆண்கள் பார்த்து விட்டால், அவருடைய பார்வை பார்த்து விட்டால் என்று சொல்லுகின்ற பொழுது ஹஜரத் அஸ்மா ரலியல்லாஹு சொன்னார்கள், நாங்கள் ஹபஷாவுக்கு போனோம், ஹபஷாவில் ஒரு முறையை நாங்கள் பார்த்தோம். அங்கே யாராவது இறந்து விட்டால் பெட்டிகளில் வைத்து மூடி மறைத்து துணியை போட்டு எடுத்து செல்லுகின்றார்கள். அது போன்று உங்கள் ஜனாசாவை எடுத்துட்டு போக மாட்டோமா என்று கேட்கின்ற பொழுது இப்பொழுது சிரிக்க ஆரம்பித்தார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு, என் ஜனாசாவை அது மாதிரி எடுத்துட்டு போங்க, இரவில் தஃபன் செய்யுங்கள், நீங்களும் என் கணவர் அலி மட்டும் தான் என்னை குளிப்பாட்ட வேண்டும், என் ஜனாசாவில் யாரும் அந்நிய ஆண்கள் கலந்து கொள்ளக்கூடாது. நான் சொல்லுகின்றேன், இன்று வருத்தத்திற்குரிய செய்தி, பெண்ணுடைய ஜனாசா பள்ளி வாசலுக்கு வந்திருக்கிறது. பள்ளி வாசல்ல வச்சு ஓப்பனாக எல்லாரும் பார்க்கிற மாதிரி பெண்கள் ஜனாசாவை காட்டப்படுகிறது என்று சொன்னால், இல்லைங்க பார்த்தவர் சொந்தக்காரர் தான், ரத்தக்காரர் தான் என்றெல்லாம் பள்ளி வாசலில் பொது இடங்களில் வைத்து காட்டவும் கூடாது. ரெண்டாவது, கபர்ல அடக்கும் போது பார்த்தா அந்நிய ஆண்கள் கீழே இறங்கிடுறாங்க. என்னங்க, இவர் பக்கத்து வீட்டுக்காரரு, இவர் ஒண்ணு விட்ட சொந்தக்காரரு, அவரும் கபர்ல இறங்கி நான் தாங்க கபர்ல அடக்குவேன் என்று சொல்லுகிறார். அவர் தொடுவதற்கு அனுமதி இருக்கிறதா, பார்ப்பதற்கு அனுமதி இருக்கிறதா என்று யாரும் பார்ப்பது கிடையாது. எனவே சட்டங்கள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஃபாத்திமா ரலியல்லாஹு ஜனாசா வாழ்நாளில் முதல் தடவை பெட்டிகளில் எடுத்துட்டு செல்லப்படுகிறது, யாரும் பார்க்காதை போல இது வரலாற்றில் வருகிறது. எனவே ஃபாத்திமா ரலியல்லாஹு எந்த அளவுக்கு வாழ்ந்தார்கள் என்று சொன்னால், பத்தினித்தனமான ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா ஃபாத்திமா ரலியல்லாஹு அவருடைய ஒரே ஒரு வார்த்தை தான், நேரம் கடந்து விட்டது, ஒரே ஒரு வார்த்தை ஃபாத்திமா ரலியல்லாஹு சொன்னார்கள், கைருல் லின்னிசா. இன்னைக்கு பொம்பளைங்க கழுத்துல நகை போடணும்னு ஆசைப்படுறாங்க, விதவிதமான ஆடைகள், பட்டு துணிகள், என்னங்க காஞ்சி பட்டு தான் போடுவேன் என்று சொல்லுகின்றார்கள் என்றெல்லாம் நினைக்கின்றவர்கள், ஒரு பெண்ணுக்கு சிறந்தது உடை கிடையாது, ஒரு பெண்ணுக்கு சிறந்தது நகை கிடையாது. குர்ஆன்ல பத்து இடங்களில் ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய தன்மையை அல்லாஹ் மறைமுகமாக சொல்லியிருக்கிறான். பத்து ஆயத்துகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு விஷயத்தில் இறங்கி இருக்கிறது. சூரத்து தஹரை எடுத்து பாருங்கள். வயுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வ யதீமன் வ அசீரா.
நோன்பு வைத்திருக்கிறார்கள். முதல் நாள் இஃப்தாருடைய நேரம் ரொட்டி இருக்கிறது, ஏழை வந்தார்கள் கொடுத்து விட்டார்கள். அடுத்த நாள் அனாதைகள் வந்தார்கள் கொடுத்து விட்டார்கள். அடுத்த நாள் கைதி வந்தார்கள் கொடுத்து விட்டார்கள். சூரத்து தஹர் அது சம்பந்தமான விஷயங்களை சொல்லித் தருகிறது என்று சொன்னால் நாம் பார்க்க வேண்டும். அதனால் பாத்திமா ரலியல்லாஹு சொன்னார்கள், கைருல் லின் நிசா. ஒரு பெண்ணுக்கு இன்னைக்கு கைருல் நிசான்ட்டு ரொம்ப பேர் பேர் வச்சிருக்கிறாங்க. என்னங்க பேர்? வாழ்நாள்ல தான் சிறந்த பெண்மணியா இருக்க முடியல, பேர்லையாவது சிறந்த பெண்மணியா இருக்கும் பேர் வச்சுக்கிறாங்க. உண்மையிலே கைருல் நிசா யார் தெரியுமா? பாத்திமா ரலியல்லாஹு சொல்லி தருகின்றார்கள், அல்லா யரீனர் ரிஜால் வலா யராஹுன்னர் ரிஜால். ஆண்களை அவர்கள் பார்க்கக்கூடாது, எந்த ஆணும் அவர்களை பார்க்கக்கூடாது. அவர் தான் சிறந்த பெண்மணி என்று சொன்னார்கள். இந்த பட்டியலில் யார் வருவார்கள்? நீங்களே கணக்கு போட்டு சொல்லுங்கள். பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன வார்த்தைகள் இந்த உம்மத்திற்கு பலதரப்பட்ட ஒரே ஒரு செய்தி. எவ்வளவு நேரம் வேணாலும் பாத்திமா ரலியல்லாஹு பத்தி பேசலாம். ஏன் தெரியுமா? நபி அந்த அளவுக்கு வாழ்நாள் அவர்களை பற்றி பேசியிருக்கிறார்கள். ஃபாத்திமத்து புதுஅத்துன் மின்னி, என் ஈரத்துண்டு என்று சொல்லிவிட்டு மன் ஆதா ஃபகத் ஆதானி, இவர்களை நோவினைப்படுத்தினார், என்னை நோவினைப்படுத்தி விட்டார். நபி பாத்திமா ரலியல்லாஹு நிப்பாட்டி சொன்னாங்க, ஆனா சில்முன் லிமன் சாலம்தும் வஹர்புல் லிமன் ஹரப்தும். இவர்களோடு சமாதானமாக போனால் என்னோடு அவர் சமாதானமாக போய்விட்டார், இவர்களோடு போரும் சண்டையும் போட்டால் அவர் என்னோடு சண்டை போட்டார் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியுடைய ஈரக்குலை துண்டுங்க. எப்படிப்பட்ட பாத்திமா ரலியல்லாஹு! ஒரே ஒரு செய்தி சொல்ல வருகின்றேன். மரணித்து விட்டார்கள் பாத்திமா ரலியல்லாஹு. இரவில் அடக்கம் செய்யப்பட்டு விட்டது. பதினோரு சஹாபாக்கள், பதினோரு பேர் தான் பாத்திமா ரலியல்லாஹுடைய ஜனாசாவில் கலந்து கொண்டவர்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஊரே திரண்டு போயிடுது, எல்லாம் நடக்கிறார்கள். ஆனால் பாத்திமா ரலியல்லாஹு வசியத் பண்ணிட்டார். இரவுல தான் யாருக்கும் தெரியாமல் ஒரு ஒரு வரலாற்றின் அடிப்படையில் கலீஃபா சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கூட தெரியவில்லை என்ற வரலாறு. ஆனால் அவருடைய மனைவி தான் பாத்திமா ரலியல்லாஹுவை குளிப்பாட்டினதே சித்திக் நாயகத்துடைய மனைவி தான் ஹஸரத் அஸ்மா பின்த் உமைஸ் என்ற வரலாறும் இருக்கிறது. நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், பாத்திமா ரலியல்லாஹு மரணித்து விட்டார்கள். அலி ரலியல்லாஹு நின்று அழுது கொண்டிருக்கிறார்கள். சித்திக் நாயகம் கேட்டார்கள், அலியே, உன் மனைவி பாத்திமா இறந்து விட்டார் என்று அழுகிறாயா? ஏன்னா நபி சொல்லிட்டாங்க. நபி வந்து அலி ரலியல்லாஹு பார்த்து சொன்னாங்க, என் மகள் உன் திருமணத்தில் இருக்கின்ற வரை, மௌத்தாகுகின்ற வரை யாரையும் கல்யாணம் பண்ணக்கூடாது. அதுக்கு பிறகு நீ யாரை வேணா கல்யாணம் பண்ணலாம். நான் என் என்னுடைய மகள் பாத்திமா ரலியல்லாஹு இருக்கின்ற வரை எந்த பெண்ணையும் திருமணம் செய்யக்கூடாது. மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது, ஒரே நேரத்தில் நான்கு திருமணம் செய்யலாம். ஆனால் பாத்திமா ரலியல்லாஹு போன்ற பெண்ணை வைத்துக் கொண்டு இன்னொரு பெண்ணுக்கு தேவை கிடையாது என்பதனால் நபி தடுத்து விட்டார்கள். பாத்திமா ரலியல்லாஹு மரணத்துக்கு பிறகு அலி ரலியல்லாஹு கௌலா பின்த் ஜஅஃபர் ஹனஃபியாவை திருமணம் முடித்தார்கள். அவர்கள் மூலமாகத்தான் இந்த உம்மத்திற்கு பலர் ஹஜ்ரத் முகமது பின் ஹனஃபியா பிறந்தார்கள் என்ற வரலாறெல்லாம் பாத்திமா ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹு மூலமா பிறந்தவர்களை தான் சையீது நபியினுடைய பாரம்பரியம் சையீதா சையீது வம்சம் என்று சொல்வார்கள். ஆனால் அலி ரலியல்லாஹு மூலமாக பாத்திமா ரலியல்லாஹு அல்லாமல் மற்ற மனைவி மூலமாக பிறந்தால் அவருக்கு அலவியா என்று சொல்வார்கள். சையீது வம்சத்துக்கு என்னங்க சிறப்பு? ஜகாத்தை சாப்பிடக்கூடாது, ஜகாத்தை கொடுக்க அவர்களுக்கு என்று தனி சட்டங்கள் இருக்கிறது வரலாற்றிலே. ஆனால் மற்றவர்களுக்கு இந்த சிறப்புகள் கிடையாது. அலவியாக்கள் ஜக்காத்துகளை சாப்பிட்டுக் கொள்ளலாம். நான் ஏன் சொல்கிறேன் என்றால், இப்பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு மரணித்து விட்டார்கள், அலி ரலியல்லாஹு அழுது கொண்டிருக்கிறார்கள். சித்திக் நாயகம் கேட்டார்கள், அலியை ஏன் அழுகின்றீர்கள்? நான் அழுவது என் ஃபாத்திமா என் மனைவி இறந்து விட்டார்கள் என்பதற்காக அழுகவில்லை. ஃபாத்திமா ரலியல்லாஹு வாழும் காலம் வரை நான் அவர்களை பார்த்திருக்கிறேன். இஷா தொழுகை முடிந்ததிலிருந்து முசல்லாவில் அமர்ந்து ஃபஜ்ருடைய பாங்கு சொல்லப்படுகின்ற வரை கையை தூக்கி அழுது கொண்டே இருப்பார்கள். தன் மகனுக்காக தன்னுடைய குடும்பத்திற்காக கேட்காத ஃபாத்திமா, யா அல்லாஹ், என் நபியினுடைய உம்மத், என் தந்தையின் உம்மத்தை மறுமையில் நீ கேவலைப்படுத்தி விடாதே என்று இஷாவில் தொடங்கி ஃபஜ்ர் வரை அழுது கொண்டிருந்தார்களே. இப்பொழுது அந்த ஜாத் இல்லையே, அல்லாஹ்விடத்தில் போய்விட்டார்களே. இதற்கு பிறகு அழுவதற்கு யார் இருக்கின்றார்கள்? அந்த முசல்லாவெல்லாம் கண்ணீரால் ஈரமாகிவிட்டது. இரவில் தொடங்கி ஃபஜ்ர் வரை அழுவார்கள் அழுவார்கள், முசல்லாவெல்லாம் ஈரமாகி விடுமே. அப்படிப்பட்ட கண்கள், அந்த கைகள் எங்கே போய் தேடுவது என்று நினைத்துதான் அழுகிறேன் என்றார்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா. எனவே ஃபாத்திமா ரலியல்லாஹு ஹிஜ்ரி மூன்று இன்றைய தினம் அல்லாஹ்விடத்தில் சென்றார்கள். நாம் அவர்களை நினைவு கூற வேண்டும். அவருடைய வரலாறுகள் நம்முடைய வீட்டு பிள்ளைகளுக்கும் பெண்களுக்கும் சொல்ல வேண்டும். ஈமானிய வரலாறாக இருக்கிறது.